SRMPR Global Railways சிறப்பு திவ்ய கஷேத்ராடனம் சுற்றுலா வர்ற ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம நாகர்கோயிலிருந்து வாரணாசி வரைக்கும் ஒரு சம பயணம். புவனேஸ்வர், கல்கட்டா, கயா, வாரணாசின்னு கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு சம சுற்றுலாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எவ்வளோ டிராவல் பண்ணிருக்கலாம், ஆனா இந்த டிராவல் கண்டிப்பா உங்களுக்கு மறக்க முடியாததா இருக்கும். உங்களுக்கு இந்த டிராவல் வேணும், அதுவும் கம்மியான விலையில வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஒரு கூப்பன் கோடு கொடுத்துருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே இந்த திரையில தெரியிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி இந்த கூப்பன் கோடை சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கன்ஃபார்ம். ஸோ நல்ல ஒரு டூர் அடிக்கணும் அப்படின்ற ஆசையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். ஜூன் 6ஆம் தேதி ரயில் கிளம்பிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே டிக்கெட்ஸை புக் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் IPL ரசிகர்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் உண்டானது தான். நீங்க ஒரு கிரிக்கெட் ரசிகராக இருக்கீங்கன்னா கண்டிப்பா அந்த கான்டென்ட்டை பார்த்தே தீரணும். அதுவும் இந்திய குடிமகனாவோ குடிமகளாவோ இருக்கீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கான்டென்ட்டை முழுமையாக பாருங்க. இது சில எபிசோட்ஸாக ஒளிபரப்பாகுங்க, ஆனால் ஒன்றுத்தை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்டென்ட். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்போ அந்த காசு பார்க்குற விஷயம் எப்படி எப்படி காசு பிரியுது, இதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? இதில் மொதல் விஷயம் ப்ராட்காஸ்டிங் பெனிஃபிட்ஸ். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, BCCI ஒரு ஆக்ஷன் நடத்துவாங்க, ஒரு ஏலம். அதாவது நாங்கள் IPL நடத்த போகிறோம்பா இந்த வருஷம், இதுக்காக மீடியா ரைட்ஸ் யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராட்காஸ்டிங் இருக்குல்ல, இது சார்ந்த ஒரு ஏலத்தை விடுவாங்க. இது டிவி சேனல்ஸ்க்கான ஏலமாகவும் இருக்கும், டிஜிட்டல் பிளாட்ஃபார்முக்கான ஏலமாகவும் இருக்கும். இந்த IPL என்ன பிரத்யேகம் தெரியுமா? ரெண்டு ஏலமும் விட்டுருக்காங்க. டிவியில் ஒரு சேனல் டெலிகாஸ்ட் பண்ணோம், டிஜிட்டலில் இன்னொரு சேனல் டெலிகாஸ்ட் பண்ணோம். இப்போ நீங்கள் கூட பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த IPL tournament, நீங்கள் டிவியில் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் மட்டும் தான் மேட்ச் பார்க்க முடியும். டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் OTT பேஸில் வந்தீங்கன்னா நம்ம முகேஷ் அம்பானி அவர்களோட ஜியோ சினிமா இருக்கு பாருங்க, இதில் மட்டும் தான் உங்களால் டிஜிட்டலில் பார்க்க முடியும் OTT பிளாட்ஃபார்மா. இந்த நடப்பு சீசன் இருக்கலாம் 2023 IPL, இதுக்கான ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸை BCCI ஏலம் விட்டு வித்தாங்க. ஒரு பக்கம் டிவி சேனல்ஸை பேஸ் பண்ணி ஸ்டார் நெட்வொர்க் வாங்குச்சு, இன்னொரு பக்கம் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி ஜியோ சினிமா வாங்குச்சு. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் வரைக்கும் இந்த லைசன்ஸ் செல்லும். இந்த ஒரு பர்டிகுலர் டீலுக்காக ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க தெரியுமா? 23,575 கோடி ரூபாய். வயகாம் 18, அதாவது ஜியோ சினிமா இருக்குல்ல இவங்களோட தான். வயகாம் 18 பார்த்தீங்கன்னா 23,750 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. இந்த வயகாம் 18 இன்னொரு வேலையை பார்த்துருக்காங்க. வயகாம் 18 பிளஸ் டைம்ஸ் இன்டர்நெட், இந்த ஒரு கொலாபரேஷனால என்ன சாத்தியம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் மட்டும் இல்லாமல் பல நாடுகள்லையும் வெளிநாடுகள்லையும் இந்த IPL digital platform base பண்ணி டெலிகாஸ்ட் பண்ண முடியும். ஸோ இதுக்காக தான் வயகாம் 18 டைம்ஸ் இன்டர்நெட் கூட கொலாபரேட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு போட்டியிலும், அதாவது ஒவ்வொரு IPL போட்டி நடக்கும் போதும் அதை ப்ராட்காஸ்ட் பண்ணுறாங்களே, இதில் ஒரு போட்டிக்கு மட்டுமே BCCIக்கு 107.5 கோடி ரூபாய் வருமானமாக கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு போட்டிக்கும் எவ்வளோ கிடைக்கும் பாருங்க. ஏப்பா இவ்வளோ கோடியை செலவு பண்ணி இந்த ரைட்ஸை வாங்கி அப்படி என்ன பண்ண போறாங்க டிவி சேனல்ஸ் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் பெரிய சூட்சமே இருக்குது. 1 ரூபா போட்டால் 10 ரூபாய் எடுக்கணும், அதுதான் பிஸ்னஸ். அதைத்தான் எல்லா பிளாட்ஃபார்மும் செய்கிறாங்க. இதில் ஜியோ எப்போவுமே அவங்களோட ஒரு காய் நகர்த்துறதா இல்லை பிஸ்னஸில். அதாவது ஆரம்பத்தில் ஃப்ரீன்னு சொல்லிட்டு மொத்தமாக கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அது இல்லாமல் அந்த கஸ்டமரால் இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு விலையை நிர்ணயம் பண்ணுவாங்க. இந்த சிம் கார்டு ஜியோ எப்படி வந்துச்சுன்னு உலகம் அறிஞ்ச உண்மை தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி தான் இப்போ ஜியோ சினிமாவில் மேட்ச் பார்த்துட்டு இருக்கோல, வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நாள் அது கடிவாளம் வரும், இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் நான் சொல்றது எந்த அளவு உண்மைன்னு சொல்லிட்டு. இந்த ஜியோ சினிமா ஆட் டீலுங்க. அதாவது இந்த ஜியோ சினிமாவில் மேட்ச் பார்த்துட்டு இருப்போல, அப்போ நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பிளேஸ் ஆகிட்டே இருக்கும் பாருங்க. இப்படி வர்ற அட்வர்டைஸ்மெண்ட் டீல்ஸ் மட்டுமே ஜியோ கைவசம் 1000 கோடி ரூபாய் வேர்த்துக்கு இருக்கு. 1000 கோடி ரூபாய் ஆல்ரெடி ஜியோக்கு கொடுத்துட்டாங்க இந்த அட்வர்டைசர்ஸ்லாம். ஸோ ஜியோ இதை வச்சு இன்னும் காசு பார்க்கணும். ஏற்கனவே கொடுத்தாங்க டீலுக்கான அமௌண்ட் இருக்குல்ல, அதில் பாதி இங்கே முடிச்சிட்டாங்க பாருங்க. இன்னும் 4 வருஷம்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எவ்வளோ காசு பார்க்க முடியும்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸ், இந்த நெட்வொர்க், இந்த சேனலை பற்றி பேசணும்னா நம்ம டிவியில் மேட்ச் பார்க்குறதா இருந்தால் IPL இந்த சேனலை மட்டும் தான் பார்க்க முடியும், ரைட்டா? ஓகே. இந்த மேட்ச் பார்க்குறப்ப ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக வந்து விழுது பாருங்க. ஒரு ஒரு ஓவர் முடிஞ்சதுக்கப்புறமும் விக்கெட் விழும்போதும் இந்த ஸ்ட்ராட்டஜி டைம் அவுட் இது போல விஷயங்கள் எல்லாம் ஒரு 10 செகண்டுக்கு இந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனலில் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டை பிளேஸ் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது 6 லட்சம் ரூபாயிலிருந்து 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் காசை செலவு பண்ணணும். 10 செகண்டுக்கு சொல்கிறேன். இந்த 10 செகண்ட் ஆட போடுறதுக்கு நீங்கள் மேட்ச் பார்க்குறப்ப எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் வருது, அப்போ அதன் மூலமாக ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் எவ்வளோ காசு எடுக்கலாம் பாருங்க. ப்ராட்காஸ்டிங் வேற லெவலில் புழங்குறதுல காசு. நான் ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக சொல்லிடுறேன், இந்த கான்டென்ட் கார்பரேட்ஸ்க்கு எதிராகவோ பர்டிகுலர் கம்பெனிக்கு எதிராகவோ கிடையாது. இந்த IPL உலகத்தில் எப்படி பணம் சூழ்ந்துகிட்டு இருக்கு, இதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த மட்டும்தான் மக்களே. ரைட்டு, ரெண்டாவது விஷயத்துக்கு போகலாம். இந்த ஸ்பான்சர்ஷிப்ஸ் இருக்குல்ல, இது சார்ந்த டீல்ஸ் எப்படி நடக்கும், எப்படிலாம் சுற்றி சுற்றி நடக்கும், இதை பற்றி பார்க்கலாம். இந்த வாட்டி IPL முழுக்க முழுக்க ஸ்பான்சர் பண்ணுறது வேற யாரும் இல்லை, டாடா. டாட்டா இந்த பணத்தை செலவு பண்ணி தான் இதுக்கப்புறம் அவங்க பேர் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி பெரிய பெயர் டாட்டாவுக்கு இங்கே இந்தியாவில் குட்வில்லா நற்பெயராக இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்பேற்பட்ட டாட்டா 2 சீசன் சார்ந்து பார்த்தீங்கன்னா தலா 335 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதனால தான் டாடா IPLனு ஒரு ஒரு தடவையும் உங்களுக்கு டிவிலையும் ஜியோ சினிமாவில் பார்க்கும் போதும் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. இது ஓவரால் IPLுக்கான ஸ்பான்சர். இவங்களை தொடர்ந்து அணிகளுக்கு பல விதமான ஸ்பான்சர்ஸ் கிடைக்குங்க. CSK இருக்குன்னா அதுக்கு நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு வருவாங்க. MI இருக்குன்னா அதுக்கு நிறைய பிராண்ட்ஸ் உள்ள வரும். அந்த பிளேயர்ஸ்லாம் அந்த டீம்ல இருக்காங்களே, அவங்க போடுற உடைகள், அவங்க குடிக்கிற குளிர்பானங்கள், அவங்க சாப்பிட்ற உணவுகள், இப்படி எல்லாமே கிட்டத்தட்ட ஸ்பான்சர் கிட்டே கிடைச்சிரும். இதில் பல விதமான ஸ்பான்சர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா டீம் சார்ந்து டைட்டில் ஸ்பான்சர்ஸ் முதல்ல வருவாங்க, associate sponsors, media partners, social media partners, radio பார்ட்னர்ஸ்னு எத்தனை பேர் வருவாங்க. இவங்களால சும்மா உள்ள எடுத்துக்க மாட்டாங்க, துட்டை இறங்கணும். எந்த பிராண்ட் எவ்வளோ காசு அதிகமாக கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த டீம் முடிவு பண்ணும். ஓகேப்பா நீ ஏன் ஸ்பான்சராவா, நீ ஏன் மீடியா பார்ட்னராவா அப்படின்னு சொல்லிட்டு. காசு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அட்ஜஸ்ட் பண்ணிங்க, ஏன்னா அந்த கம்பெனி என்னோட அதிகமாக கொடுக்குறேன்னு சொன்னாலும் அந்த டீம் கேட்காது, போயிட்டு காசு அதிகமாக எடுத்துருவா அதுக்கப்புறம் பண்ணலான்னுவாங்க. புரியுதா? இப்படி தான் கிரிக்கெட்டுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் நடக்கும்.
இந்த ஸ்பான்சர்ஸ் மூலமாக ஒரு டீமுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வருமானத்தில் 20% 30% வரைக்கும் வருமானம் கிடைச்சிருங்க. உதாரணத்துக்கு சிம்பிளாக ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன். இப்போ நம்ம CSK டீம் இருக்குல்ல, சென்னை சூப்பர் கிங்ஸு, இவங்களுக்கு ஒரு 1 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்குதுன்னு வச்சுங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த 1 கோடி ரூபாயில் இந்த ஸ்பான்சர்ஸ் மூலமாக மட்டுமே கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாயிலிருந்து 30 லட்சம் ரூபாய் கிடைச்சிரும். மற்றதுதான் அவங்க மற்ற விஷயங்களை சம்பாதிக்கிறது. இது இன்னும் உங்களுக்கு டெப்த்தாக சொல்கிறதா இருந்தால், ஒரு டீமில் விளையாடுற பிளேயர்ஸ் அவங்க போடுற ஜெர்சி, தொப்பி, ஹெல்மெட்டு, ஷூஸு, இந்த க்ளவுஸு, அவ்வளோயா பேட்டு முதற்கொண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே நிறைய பிராண்டிங்ஸ் உங்களால் பார்க்க முடியும். இந்த கம்பெனி அந்த கம்பெனி ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு பிளேயரை நடக்கிற விளம்பர பலகை மாதிரி தான் நம்ம மேட்ச்சில் பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு காசு. இந்த இடத்துல ஒரு பிராண்டோட பேர் வருதுன்னா அதுக்கு தான் ஹியூஜ் அமௌண்ட்டு, இந்த இடத்துல வருதுன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, ஹெல்மெட் மேலே ஒரு சின்ன லோகோ பிராண்டிங் வருதுன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, இது போல எல்லாத்துக்குமே அமௌண்ட்டு. இது இன்னும் உங்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி உதாரணத்தோட சொல்லவா, நம்ம CSK வீரர்கள்லாம் இருக்காங்களே, அவங்க மேட்ச் டே அன்னைக்கு அவங்க அணிஞ்சிருக்க உடைய ஃபுல்லாக பாருங்க. அந்த சீருடைய எங்கேயுமே நீங்கள் பிராண்டிங் இல்லாமல் பார்க்க முடியாது. கேமரா பின்னாடி போச்சுன்னா, பிளேயர் பின்னாடி போச்சுன்னா முதுகு பின்னாடி பெரிய ஒரு பிராண்டிங் இருக்கும். முன்னாடி வந்த ஒரு பிராண்டிங்கு, செஞ்சுரி அடிச்சுட்டு பேட்டை தூக்குறாருன்னா அந்த பிராண்ட் அவ்வளோ பெருசாக தெரியும். திரும்புற இடம்லாம் பிராண்டிங் தான் அங்கே ஃபுல்லாக. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது நம்ம CSK டீம் இருக்குல்லங்க, நம்ம டீமோட ஸ்பான்சர் தான் இவங்களை. It means இந்த பிராண்ட்ஸை, இந்த லோகோஸை நீங்கள் CSK ஜெர்சியில் பார்க்க முடியும். இதில் இன்கேஸ் ஒரு சில லோகோ விடுபட்டுச்சு அப்படின்னா CSK வீரர்கள் பயன்படுத்துகிற பொருட்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஹிடன் ஸ்பான்சர்ஸாக இருக்கட்டும், அதுக்குள்ளேயே வந்துருவாங்க. அப்பேற்பட்ட CSK sponsors யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா TVS Euro Group tyres, India Cements, Gulf, SNJ 10,000, British Empire, Jio, Astral Pipes, Nippon Paint, Vision 11, Fan Craze, ICICI Bank credit cards, Coca Cola, Garuda Aerospace, Sunfeast Super Milk, Nova, Play R, Hello FM and Fever FM. இதில் ஆக்சுவலாக ஹப்பாக இருக்க ஒரு ஸ்பான்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியோ. இவங்க லோகோவை இந்த பெரும்பாலான அணிகளோட ஜெர்சியில் உங்களால் பார்க்க முடியும். இவங்க இந்த ஸ்பான்சர்ஸ்லாம் காட்டிலும் ஹியூஜ் அமௌண்ட் உள்ளே இறங்கியிருப்பாங்க. ஒட்டு மொத்தமாக இந்த டீமுக்குன்னு செப்பரேட்டாக இல்லாமல் எல்லா டீமுக்கும் சேர்த்து இந்த ஸ்பான்சர்ஸ் சொன்ன பார்த்தீங்களா, இவங்களை அப்படியே 4 வகையாக பிரிக்கலாங்க. இதில் முதல்ல டிஜிட்டல் பார்ட்னர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒருத்தவன் தான் இருக்காங்க CSKக்கு. அடுத்த அஃபிஷியல் பார்ட்னர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 பேர் இருக்காங்க. மெர்ச்சன்டைஸ் பார்ட்னர்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பேர் இருக்காங்க. இதில் அதிகபட்சமாக இருக்கிறது பிரின்சிபல் பார்ட்னர்ஸ் 8 பேருங்க. இந்த பிரின்சிபல் பார்ட்னர்ஸ் மட்டும் இல்லை அப்படின்னா CSK டீமுக்கு பெருசாக காசு வரத்தே இல்லைன்னு அர்த்தம். இதில் இந்த டிஜிட்டல் பார்ட்னர் சொன்ன பார்த்தீங்களா, அவங்க ஆக்குலிஸ். அடுத்தபடியாக அஃபிஷியல் பார்ட்னர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த Garuda Aerospace, Vision 11, ICICI Bank, Coca Cola and Sunfeast Super Milk. Merchandise partners பார்த்தீங்கன்னா Fan Craze, Fun Play and Play R. இந்த பார்ட்னர்ஸ்லாம் விட்டுருங்க. முன்னாடி சொன்ன பாருங்க, பிரின்சிபல் பார்ட்னர்ஸ் அந்த 8 பேர் அவங்க தான் முக்கியமேன்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டை இப்போ பெருசாக போடுற. எந்தெந்த பார்ட்னர் ஜெர்சியில் எங்கெங்கே வருவாங்க, ஹெல்மெட்டில் எங்கெங்கே வருவாங்க, எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கே தலை சுற்றிடும். ஏப்பா ஒரு பேர் உள்ள வரதுக்கு இவ்வளோ அமௌண்ட் ஆப்பான்னு சொல்லிட்டு. இல்லை, முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா TVS euro கிரிப்புங்க. இந்த CSK ஜெர்சியில் இந்த இடத்துல வருவாங்க பாருங்க, நல்லா பெரிய பிராண்டிங்க. அங்கே வரணும்னா ஹியூஜான அமௌண்ட்டு அவங்க உள்ளே கொடுக்கணும். யாருக்கு? CSK management கொடுக்கணும்.
இது ஒரு மதுரை பேஸ்டு டயர் மேனுஃபேக்சரிங் பிராண்டுங்க இந்த டிவிஎஸ் யூரோ கிரிப் அப்படின்றது. இவங்க CSK கிட்ட போட்டுக்கிட்ட டீல் எவ்வளோ தெரியுமா? அதோட வேர்த்து 100 கோடி ரூபாய். இந்த பிராண்ட் நேம் இங்கே வர்றதுக்கு அவங்க கொடுக்குற பணம் 100 கோடி ரூபாய். இது ஆக்சுவலாக ஒரு சீசனுக்கானது கிடையாது, 3 சீசனுக்கானது. 2022, 2023, 2024. ஸோ அடுத்த வருஷம் IPLோடு இவங்களோட டீல் முடிவுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் CSK மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, புதுசாக இந்த ஒரு ஆப்ஷனை விடுவாங்க. வேற எதுனா கம்பெனி உள்ளே வரலாம்ப்பா, நீங்கள் சொல்கிற அமௌண்ட் ஓகே ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல CSK ஜெர்சியில் உங்கள் பிராண்ட் பேர் வந்துடும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டிவிஎஸ் யூரோ கிரிப் மட்டும் உறுதியாக இருந்து இன்னும் பணத்தை செலவு பண்ண விரும்பினாங்க அப்படின்னா இந்த 2024க்கு பிற்பாடும் CSK ஜெர்சியில் இதே இடத்துல டிவிஎஸ் யூரோ கிரிப் இருக்கும். அப்படி அவங்க வேலைக்காவல இன்னொரு பிராண்டு உள்ள வந்து ஹியூஜான அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த புது பிராண்டு தான் இதுக்கப்புறம் it means 2024க்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். இந்த இடத்துல CSK ஜெர்சியில இந்த இடத்துல இந்த டிவிஎஸ் யூரோ கிரிப் இருக்குல்ல, இந்த இடம் CSK ஜெர்சியில இங்க இதுக்கு முன்னாடி இருந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா மின்ட்ரா. இந்த டீல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் டிவிஎஸ் யூரோ கிரிப் கிட்ட CSK மேனேஜ்மெண்ட் டீல் போட்டாங்க. அதோட வேர்த்து தான் 100 கோடி ரூபாய் வந்து நின்றுருக்கு. ரெண்டாவதா இந்தியா சிமெண்ட்ஸ், வேற யாரதோ இல்லை, CSKோட ஓனர் இருக்கார்ல என் ஸ்ரீனிவாசன் அவர்கள், இவரோட சொந்த கம்பெனி தான் இந்த இந்தியா சிமெண்ட்ஸும். dhoni அவர்கள் டீமுக்குள்ள வர பிரதான காரணமும் தலைவர் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த இந்தியா சிமெண்ட் நம்ம சென்னை பேஸ்டு சிமெண்ட் மேனுஃபேக்சரர் கம்பெனிங்க. இந்த CSK ஜெர்சியில பின்பக்கமாக பார்த்துருக்கீங்களா, இந்த பிளேயர்ஸோட பேர் இருக்கும், அப்புறம் அந்த எழுத்து இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டோட பேர் இருக்கும், இந்தியா சிமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு. இந்த இடமும் முக்கியமான பிளேஸ்மெண்ட்டுங்க. இந்த இடத்துல வர்றதுக்கும் ஆக்ஷன் நடந்திருக்கணும். ஆனால் இந்தியா சிமெண்ட்ஸ் அதை பண்ணலை. எங்களோட டீம் தானே, எங்கள் பிராண்ட் அங்கே இருக்கட்டோடு 2008 IPL ஆரம்பிச்சது பார்த்தீங்களா, இவங்க CSK டீமை உருவாக்குனாங்க பார்த்தீங்களா, அன்னையில இருந்து இப்போ வரைக்கும் இதுக்கு ஆப்ஷனே நடத்தல. அங்கே இந்தியா சிமெண்ட்ஸ்ன்ற பிராண்ட் நேம் மட்டும்தான் இருக்கு. ஒரு பிஸ்னஸை எப்படி கரெக்டாக பண்றது, ஒரு ப்ராடக்ட் எப்படி மல்டி ப்ராடக்டாக மாத்துறது, 10 ரூபா போட்டு 100 ரூபாய் எப்படி எடுக்கிறது, இந்த ஒரு வித்தையை ஸ்ரீனிவாசன் அவர்கள் கிட்ட இருந்து கத்துக்கலாம். உண்மையிலேயே சொல்றேன், பெரிய பிஸ்னஸ் மேனுங்க, அவர் மாற்றுக்கிறதே கிடையாது. இதில் எப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2022 வருஷம் மார்ச் மாதம் என்ன நடந்துச்சு, CSK தீம்டு ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு 2 ப்ராடக்டை லான்ச் பண்ணாங்க. அதாவது CSK base பண்ணி 2 ப்ராடக்ட், கான்கிரீட் சூப்பர் கிங், ரெண்டாவது ப்ராடக்ட் ஹலோ சூப்பர் கிங். இது ரெண்டுமே இந்தியா சிமெண்ட்ஸு கீழே வர பிரான்ச்சஸ். ஒரு டீமை வச்சு அதோட ஃபேமை தன்னோட பிஸ்னஸில் இப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா அதுதாங்க பிஸ்னஸ். மூணாவதா கல்ஃப். இந்த CSK ஜெர்சியில் இந்த இடத்துல வந்திருக்கோம் பாருங்க, இந்த பிராண்டு. ஆக்சுவலாக இது குளோபல் ஆயில் கம்பெனி இருக்குல்ல, இந்த பிட்ஸ்பர்க் ஹெட் குவார்டர் பேஸ் பண்ணது. இதோட இந்தியன் ஆர்ம் தான் இந்த கல்ஃப். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஆஃப் ஷர்ட் ஸ்பான்சர் அப்படின்ற கேட்டகரி கீழே வந்துடும். It means CSK Jersey இருக்குல்ல, அதோட முன்புறத்தில் இந்த லோகோ பிளேஸ் ஆகும்னு அர்த்தம். அதனால இந்த இடத்த சூஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அடுத்து நாலாவதா பிரிட்டிஷ் எம்பையர். இந்த பிராண்டை பற்றி நான் அறிமுகம் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அப்பேற்பட்ட இந்த பிராண்டையும் நாம் அங்கே பார்க்க முடியும். Back of the caps and helmets, it means நம்ம CSK பிளேயர்ஸ் இருக்காங்களே, அவங்க போடுற தொப்பி அண்ட் ஹெல்மெட் இருக்கு பாருங்க, இதில் பின்புறமாக உங்களால் பார்க்க முடியும்.
சர்ச்சை நிறைய எழுந்துச்சுங்க. ஏப்பா விளையாட்டு வீரர்கள் நீங்கள் உடம்புக்கு நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு போனீங்கன்னா பரவாயில்ல, டீல் போடும்போது மனசில் வச்சு போட்டீங்கன்னா பரவாயில்ல, ஆனால் இது போல் விஷயங்களை நீங்கள் விளையாட்டில் கொண்டு வரலாமாப்பா அப்படின்னு சர்ச்சை அப்போ பயங்கரமாக எழுந்துச்சு. ஆனால் சர்ச்சை சர்ச்சையாக மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ வரைக்கும் அவங்களுள்ள ஸ்பான்சராக தான் இருந்துட்டு இருக்காங்க. பிரிட்டிஷ் எம்பையருக்கே அப்படின்னா அடுத்த தலைவன் SNJ 10,000 இந்த ஒரு லோகோவையும் நம்ம CSK பிளேயர்ஸோட ஜெர்சியில் உங்களால் பார்க்க முடியும். இது ஆக்சுவலாக நம்ம பிளேயர்ஸோட ஸ்லீவ்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அலங்கரிச்சிருக்கோம் இந்த பிராண்டு. 2024 சீசன் வரைக்கும் இவங்க டீல் போட்டிருக்காங்க நம்ம CSK management கூட. இதோட மார்க்கெட்டிங் பட்ஜெட் வேர்த் எவ்வளோ தெரியுமா? 40 கோடி ரூபாய். அடுத்தபடியா இந்த ஹப் ஸ்பான்சர்னு சொன்ன பாருங்க, ஜியோ. இந்த ரிலையன்ஸ் ஜியோ பொறுத்த வரைக்கும் நம்ம பிளேயர்ஸோட கேப் அண்ட் ஹெல்மெட்ல லெஃப்ட் சைடில் இந்த பிராண்டை பார்க்க முடியும். அப்புறம் நிப்பான் பெயிண்ட்டு நம்ம ஸ்லீவ்ஸில் இருக்க பிளேயர்ஸோட ஸ்லீவ்ஸில், அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரால் பைப்ஸ்னு இந்த 8 ஸ்பான்சர்ஸ் தான் CSKவோட பிரதானமே. எப்பா நீ சொல்கிறத பார்த்தா கோடி கோடியாக உள்ள பொருளம் போல இருக்கு அப்படின்னு நீங்கள் இப்போ உணர்ந்திருப்பீங்க. ஆக்சுவலாக இதை மனசை வச்சு சில பேர் அப்போ IPL வேணாமா, இதெல்லாம் நன்மையே கிடையாதா அப்படின்ற கேள்வி இப்போ எழுப்ப ஆரம்பிச்சிருப்பீங்க. அவசரப்பட்டு முடிவுக்கு வந்துடாதீங்க. நுனிப்புள்ள மேயக்கூடாது, கொஞ்சம் அடி வேறு வரைக்கும் போகலாம். IPLால் பொதுவான நன்மைகள் பலவும் இருக்குது, வேர்சடைல் நன்மைகளாகவும் இருக்காது, பலதரப்பட்ட நன்மைகளாகவும் இருக்குது. இல்லை முதல் நன்மை எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கான வரி வருவாய் இருக்குல்ல, அது அதிகரிக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் டிக்கெட்டு வாங்குறீன்னு வச்சுங்க மேட்ச் பார்க்க போகிறதுக்கு, அதில் எக்ஸ்க்ளூடடாக என்ன டேக்ஸு இன்க்ளூடட் தானே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி IPL சார்ந்து நடக்கிற எந்த ஒரு வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இந்த வீரர்கள் வாங்குற சம்பளமாக கூட இருக்கட்டுமே, டேக்ஸ்னு ஒன்று வந்து விழுந்துடும். இந்த டேக்ஸ் அண்ட் இன்னும் விஷயங்களாக சேர்த்து வரி வருவாய் அதிகரிக்குது கவர்மெண்ட்டுக்கு. அது நம்ம GDP இருக்குல்ல, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், இதோட வேல்யூ மேலே போகுது. உதாரணத்துக்கு 2021 நிலவரப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா 11.5 பில்லியனுங்க இந்த IPL இருக்கு பாருங்க. இது மூலமா கவர்மெண்ட் கிடைச்ச அமௌண்ட் மட்டுமே. ரெண்டாவது நன்மை, சுற்றுலாத்துறை கண்டிப்பா மேம்படும். ஏன்னா IPLல இங்க இருக்கிற மக்கள் மட்டும் பார்க்கல, வெளிநாடுகள்ல இருந்து வந்து பார்க்கறாங்க. NRI இருப்பாங்களே, அவங்களும் ஏன்பா நான் பிறந்த வந்த ஊர்ப்பா சென்னை, சேப்பாக்கில் போய் மேட்ச் பார்க்கணும்பா அப்படின்ட்டு மேட்ச் பார்க்கறதுக்காகவே ஃப்ளைட்டை பிடிச்சி வர்றவங்களாம் இருக்காங்க. ஃப்ளைட்டுக்கு ஒரு செலவு, டிக்கெட்டுக்கு ஒரு செலவு, இங்கே தங்கிட்டு போகிறதுக்கு ஒரு செலவு, இதுவே பார்த்தீங்க எவ்வளோ வருதுன்ட்டு. வர்றவங்க சும்மா போயிட மாட்டாங்க, அந்த இடம் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாமே, போய் ரொம்ப நாள் ஆச்சு அது இதுன்னு அங்கங்கே சுற்றுவாங்க. ஸோ சுற்றுலாத்துறையும் ஆட்டோமேட்டிக்காக மேம்படும். மூணாவதா சர்வதேச விளையாட்டு அரங்கில் நம்ம இந்தியா தலை நிமிருக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா உலகம் முழுக்கவே ஒரு ஒரு ஸ்போர்ட்டுக்கும் ஒரு ஒரு நாடு பேர் போன நாடுகளாக இருக்கும். அந்த வகையில் கிரிக்கெட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா டாமினண்ட்டாக இருக்குது. இதுக்கு இருக்க பல காரணங்கள், முக்கியமான காரணம் இந்த IPL. நாலாவது உள்ளூர் தொழில்கள் சிறக்குது. ஒரு பேட்டை உருவாக்குறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை உருவாக்கிட்டு அதை மார்க்கெட் பண்ணுவாங்க, தனி காசு. இந்த கிரிக்கெட் கிட்டு இருக்குல்ல, இந்த ஹெல்மெட்டு, பேட் அது இதுன்னு இதெல்லாம் உருவாக்குறாங்க, அவங்களுக்கு தனியாக ஒரு வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நிறைய தொழில்கள் இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி கனெக்ட் ஆகிற மாதிரி சொல்றதா இருந்தால், சேப்பாக்கிறதுக்கு மேட்ச் பார்க்க போறீங்க, உள்ள இந்த நிறைய உணவுப் பொருட்கள்லாம் விற்பாங்கல்ல, ஆனால் ரேட் என்னவா இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். குடிக்கிற தண்ணியே உள்ள எந்த நிலமைன்னு பார்த்துருப்பீங்க, கிளாஸ் இருக்கா இல்லையான்னு கூட.
அப்பேற்பட்ட இடத்துல போயிட்டு நீங்கள் பொருட்கள்லாம் வாங்குறீங்க பாருங்க, உணவுப் பொருட்கள் இல்லை உள்ளே போயிட்டு எதுனா விசிலு, ஜெர்சி அது இதுன்னு எதனா வாங்குறீங்க பாருங்க, எல்லாமே யாரோ ஒருத்தர் தயாரித்து தான் கொண்டு வந்திருக்கணும். ஸோ அதை சார்ந்த மல்டியாக நிறைய பிஸ்னஸும் தழைக்குது. அஞ்சாவது முக்கியமான நன்மை IPL என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டின் மீதான ஆர்வம் இருக்குல்ல, அது அதிகரிக்குது. ஆனால் இதில் இருக்க இன்னொரு சாபக்கேடு என்னன்னா, கிரிக்கெட் விளையாட்டு மீதான ஆர்வம் மட்டும்தான் அதிகரிக்குதே தவிர மற்ற விளையாட்டுகள் மீதான ஆர்வம், அதுக்கான ஸ்பான்சர்ஸ் அதிகரிக்கிறாங்களா? இல்லை. இது வரைக்கும் நான் சொன்னது IPL சார்ந்து கண்ணுக்கு தெரிஞ்சு சம்பாதிக்கிறவங்க. IPL வச்சு கண்ணுக்கு தெரியாமல் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. ஆக்சுவலாக கண்ணுக்கு தெரிஞ்சு சம்பாதிக்கிறவங்களை விட இந்த கேட்டகரியில் வராங்க பாருங்க, கண்ணுக்கு தெரியாமல் சம்பாதிக்கிறவங்க, இவங்க தான் ஹியூஜாக அமௌண்ட்டை ரெவன்யூவாக எடுக்கிறாங்க. அதாவது நிறைய செயலிகள் வந்துருச்சு, ஆப்பு, இந்த IPL base பண்ணியே. இதில் IPL betting ஆப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 10 கிரிக்கு, 1xBet, அப்புறம் பேரி மேட்ச்சு. ஃபேண்டசி லீக்ஸ் ஆப்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா my team 11, dream 11, MPL. இதில் ட்ரீம் 11 பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் பேசியிருக்கோம், அந்த வீடியோ இருக்குது, மறக்காமல் அதை பாருங்கள். அப்போ தான் இந்த ஆப்பை பற்றின முழுமையான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். எங்கே ஆரம்பிச்சு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இது நம்ம IPLோட ஒட்டுமொத்த ஸ்பான்சர்ஸுங்க. எந்தெந்த பிராண்டு பார்த்துட்டு வந்துடலாமா? இதில் அஃபிஷியல் பார்ட்னர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா Dream 11, CRED, Upstox, RuPay, Visit Saudi, Herbalife. Official orange cap and purple cap partner எடுத்துக்கிட்டிங்கன்னா Aramco. Official umpire partner Paytm. Official strategic time out partner CEAT. Official broadcaster Star Sports. Official digital streaming partner Jio Cinema. எல்லாம் பெரிய பெரிய ஸ்தாபகம். இந்த ஸ்தாபகங்கள் எந்த அளவுக்கு அமௌண்ட்டை வாரி இறைச்சிருப்பாங்க BCCI கிட்ட, அங்கேருந்து டீம் மேனேஜ்மெண்ட்ஸ்க்கு எந்த அளவு உள்ள வரும், அங்கேருந்து பிளேயர்ஸ்க்கு எப்படி போவோம், ஆப்ஷன் தாண்டி சொல்கிறேன்.